டாக்டர், தம்பிக்கு எப்படி இருக்கு?
நீங்க
அவர் வீட்டு காரியஸ்தன், இவன் அவரோட ஒரே பையன்,
வேற யாரும் நெருங்கிற உறவினர்கள்?
வேற யாரும் கிடையாது. ஏன் அப்படியெல்லாம் கேக்குறீங்க?
கவலைப்படாதீங்க, எங்களால ஆன முயற்சிகள்லாம் நாங்க செய்யறோம். கடவுள் இருக்கார். ஹலோ, டாக்டர் லக்ஷ்மணன் பேசுறேன்.
டாக்டர், நான் டெய்லி ரிப்போர்ட் பத்திரிகை நிருபர் பேசுறேன். மிஸ்டர் ராமனுக்கு உடம்பு எப்படி இருக்கு?
I'm sorry, ரொம்ப கிரிட்டிக்கலா தான் இருக்கு. இப்போ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
கேட்கவே ரொம்ப வேதனையா இருக்கு டாக்டர். என்ன செய்யறது? ஆ, அடிச்ச உடனே சாகல, பூரா மாதிரி துடி துடிச்சு சாகணும்னு தலையெழுத்து இருக்கு. என்ன செய்யறது?
சாமி புள்ள, அப்பா பொழைச்சுக்குவாரா?
பொழைச்சுக்குவாரு.
நீ பொய் சொல்ற. டாக்டர் மாதிரியா சொன்னாரே.
டாக்டருக்கு மேல கடவுள் இருக்காருப்பா. கடவுளை நீ வேண்டிக்கோ, அவர் உங்க அப்பாவை காப்பாத்திடுவார்.
நான் கூப்பிட்டா கடவுள் வருவாரா?
கடவுள் வருவாரோ வரமாட்டாரோ, நீ கூப்பிட்டா உன் சித்தப்பா கண்டிப்பா வருவார்.
சத்தப்பா நாங்க எப்படி வருவாங்க?
அருண், உன் சித்தப்பா படத்துக்கு முன்னால போய் நின்னுக்கிட்டு அப்பாவுக்கு ஆபத்து, நீ தான் வந்து காப்பாத்தணும்னு மனசுலயே பிரார்த்தனை பண்ணு. உங்க சித்தப்பா ஆவியா வருவார்.
சரி சாமி புள்ள.
ஆ.
ஐ சித்தப்பா, நீ என்ன மாதிரியே இருக்கியே.
இதுல என்னடா அதிசயம்? ஆனா நீ என்ன மாதிரி எடுப்பான பல்லோட அழகா இருக்கிற பார், அதுதான் அதிசயம். உங்க அப்பா என்ன மறந்தாலும் நீ என்ன மறக்காம ஞாபகம் வச்சு கூப்பிட்ட பாரு, அது போதும் எனக்கு, அது போதும்.
அப்பா
பல்லாண்டு வாழ்க.
வாழ்ந்தா போச்சு.
செம்பகத்துக்கும் கொடுத்து வைக்கல, அல்பாயுசிலேயே போயிட்டா.
ஆமா சித்தப்பா, நான் பிறந்த உடனே அவங்க செத்து போயிட்டாங்க.
பாவம்.
சித்தப்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அப்பாவை அடிச்சுட்டாங்க, ஆஸ்பத்திரியில இருக்காங்க.
தெரியுமே,
தெரிஞ்சிருந்து ஏன் அங்க வரல?
அதுலதானே சிக்கல். ஆவி இருக்குன்னு நம்பி மனப்பூர்வமா என்ன கூப்பிட்டா நான் வருவேன். இப்ப நீ கூப்பிட்டா வந்துட்டே, அவ்வளவுதான். வா ஆஸ்பத்திரி போவா. ஆ அண்ணே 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 அண்ணே.
கத்தாதீங்க சித்தப்பா, அப்பா மயக்கமா இருக்கார்ல.
அதுவும் சரிதான், இருந்தாலும் நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். என்னதான் இருந்தாலும் எங்க அண்ணன் இல்லையா, இங்க பாரு கையில பிக்கிலையும் டீப் ஏத்தி விட்டுருக்காங்க, மூச்சு விட முடியாம சிரமப்படுறா. உங்க அப்பனுக்கு இதே வேலையா போச்சு, ஏதாவது ஆபத்துல மாட்டி கொண்டு அப்புறம் நான் வந்துதான் காப்பாத்தணும். ஆபத்து வாழ்ந்தவனா. இப்ப நான் வந்துட்டேன்ல, இன்னும் ஒரு வாரத்துல பாரு பாங்குட்டியாட்டம் துள்ளி குதிச்சு ஓடி வந்துருவேன். என் பிரார்த்தனை வீண் போகாது. பாரு இப்பவே முகத்துல ஒரு புது கலை வரல.
என்ன சொல்றீங்க டாக்டர்? நிஜமாவா?
ஆமா சார், நிஜமா தான் சொல்றேன். ராமனுக்கு இனிமே ஒன்றும் ஆபத்து இல்ல. By God's grace he recovers well.
இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு டாக்டர். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. துடிச்சது பொழைச்சிக்கிச்சா? வர்றேன்ப்பா, நானே வர்றேன்.
அண்ணே, ஐயோ, இந்த டாக்டர் சரியில்லையே. காலேஜ்ல பணம் கொடுத்து பாஸ் பண்ணிருப்பான் போல் இருக்க, எல்லாத்தையும் புடுங்கி விட்டுட்டு போயிட்டான் புடுங்கி. ஐயோ அண்ணே அண்ணே, ஐயோ ஐயோ ஐயோ, மூச்சு முட்டுதா டாக்டர்? ஐயோ, இது அருண் அருண் அருண், மூச்சு முட்டுதுடா, மூச்சு முட்டுது.
நல்லா மூச்சு விடுங்க.
எனக்கு எதிரா மூச்சு உங்க அப்பனுக்கு முட்டுதுடா. அந்த டீப்பு புடுங்கி விட்டுட்டா அந்த மூக்குக்குள்ளார சொருகு, சீக்கிரம் சொருகு.
ம், இரு சித்தப்பா, நான் வைக்கிறேன்.
ஆமா சொருகு உள்ள நல்லா சொருகிட்டியா? அதுல அந்த இப்படி இறக்கம் இல்லாம பிராணவாயுவை புடுங்கி விட்டுட்டு போறானே, இவன் டாக்டரா கொலகாரனா?
<laughs> நம்ம எதிரி ஒழிஞ்சா.
நரேந்தர், உங்களுக்கு நாங்கெல்லாம் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலப்பா.
நான் என் கடமை தானே செஞ்சேன்.
டாக்டர், என்னை இவ்வளவு தீவிரமா கவனிச்சு எனக்கு மறுபிறவியே தந்த உங்களுக்கும் உங்க ஸ்டாஃபுக்கும் நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
No no, it is our duty. எங்க கடமையை தான் செய்தோம். All the best.
இவங்களை சொல்லி குத்தம் இல்ல, நம்ம ஊரே அப்படித்தான். பட்டாபிஷேகம் வரும்போது அனுமார மறந்துடுவாங்க.
என்னால் நம்பவே முடியல டாடி, அவன் எப்படி பொழைச்சானே தெரியல.
அப்படியே புழைச்சாலும் அவன் எங்க போயிடுவான்? நரேந்திரா, அவனை தீர்த்து கட்டுற பொறுப்பை என்கிட்ட விடு.
வேண்டாப்பா, ஏற்கனவே அவனை கொலை பண்ண நடந்த சதியை பத்தி போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த அட்டம் உடனே ஆரம்பிக்க வேண்டாம், கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பிப்போம்.
இந்த பாருங்க, பத்திரிகை எல்லாம் ஆரம்பிச்சு கண்டவங்களை பத்தி கண்ணு அப்படின்னான்னு எழுதி வம்புல மாட்டிக்காத. ஆமா, நான் சொல்லிவிட்டேன்.
இத பாரு, சமுதாயத்துக்காக பாடு பண்ணணும்னா உயிருக்கு பயப்படக்கூடாது.
படுவீங்க படுவீங்க, நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் சமுதாயமா வந்து படு பாடு. அருண் சின்ன பிள்ளை, தாய் இல்லாத பிள்ளை, நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் அவனுக்கு யாரு ஆதரவு? சரி, இதெல்லாம் என்னத்துக்கு கெட்ட பேச்சு. அவனை நீ ஜப்பானுக்கு கூட்டிட்டு போற ஆசை காட்டி டிக்கெட்டு பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துட்ட. நீ எப்ப ஜப்பானுக்கு போக போற அதை சொல்லு.
டேய், முதல்ல அவனை ஜப்பானுக்கு கூட்டிட்டு போறதா தான் இருந்தேன். இப்ப நடுவுல இதெல்லாம் நடந்துருச்சுல்ல. சொந்தத்துல பத்திரிக்கை ஆரம்பிக்கிறதுன்னா சாதாரண விஷயம் இல்ல, நிறைய வேலை இருக்கு.
எப்ப பார்த்தாலும் உன் வேலையிலயும் கண்ணாரு. அந்த பையனை ஜப்பானுக்கு கூட்டிட்டு போறேன்னு நீ வாக்கு கொடுத்துட்ட, அதை நம்பி அவன் பக்கத்து வீட்டுக்காரி எழுத்த வீட்டு அம்மா கிட்ட எல்லாம் ஜப்பானுக்கு போறேன்னு பிரகடனப்படுத்தி விட்டான். இப்ப நீ அவனை கூட்டு போலேன்னா முகத்துல கறி பூச்சின மாதிரி இருக்குன்னு எங்கிட்ட சொல்லி வருத்தப்படுறான். அவனை கூட்டிட்டு போலே அப்புறம் உன்னை அப்பான்னு கூப்பிட மாட்டான், ஜப்பான்னு கூப்பிடுவான்.
அந்த சின்ன பயலுக்கு அவ்வளவு ரோஷமா?
பச்சை மிளகா தம்ம துண்டு தானே இருக்கு, எடுத்து கடிச்சா எவ்வளவு காரமா இருக்கு. அந்த மாதிரி தான் நீ ஆளை பார்த்து எடை விடாத, அவன் என்ன மாதிரி ரோசக்காரன்.
சரி சரி, புலம்பாத.
எனக்கும் பிரஸ்ஸுக்காக சில மெஷினரிஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்குது. அதை ஜப்பான்லயே வாங்கிக்கிறேன். புரியுதா? நாம ஜப்பானுக்கு போறோம்.
போறோமா? அப்போ எனக்கு பாஸ்போர்ட் டிக்கெட்டு?
அடே அறிவு கட்ட ஆவி, உனக்கு எதுக்குடா பாஸ்போர்ட் எல்லாம்?
அதானே, எனக்கு தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
<laughs>